இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே. இதுக்கு முன்னாடி நடந்த ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். தமிழக அரசியலில் வந்து பாஜக ஒரு நாளும் வரப்போகிறது இல்லை. பாஜகவை சேர்த்துக்கிட்டதுனால ஏடிஎம்க்கும் வரப்போகிறது கிடையாது. நார்மலாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது.
அந்த மாநாட்டில் Udhayanidhi யும் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு மதவாதத்துக்கு எடுபடாது. சிறுபான்மையருக்கு எதிராக எந்த ஒரு இதையும் இங்கே நடக்க முடியாது. அதனால் எப்போதுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஏன்னா இங்கே வந்து சமூக நீதி மண் இது. அண்ணாவட்டும் பெரியாரட்டும் இங்கே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நம்மளோட வரலாறு அப்படி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. தமிழ் மக்கள் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, யாரும் புத்தியை கேட்டு தான் எல்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும், யார் வரணும் வரக்கூடாதுன்னு. இன்னும் ஒரு நூறு வருஷம் ஆனாலும் பாஜக இங்கே வராது, தமிழ்நாட்டில் வராது. திமுகன்றதுனால சொல்ல கிடையாது. இங்கே மண்ணில் வந்து அந்த ஒரு கொள்கை இங்கே எப்பவுமே பரப்பியிருக்கிறாங்க. அது உண்மை. அதுதான் எல்லாத்துக்கும், இங்கே மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இதான் தேவைப்படும். எங்கெல்லாம் வந்து கீழே இருக்கிற வர்க்கத்துக்கு வந்து நம்ம வந்து மேலே வரணுமோ அந்த கொள்கை எங்கெல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்களோ அங்கே நம்மளாம் ஒத்துமையாக இருக்கணும். அதோட நோக்கம் தான் அது. பாஜக வந்து மத அரசியல் பண்ணுறாங்க. இந்து மத அரசியல்னு சொல்லி இந்து இந்துன்னு சொல்லி மக்களை பிளவுபடுத்துகிறாங்க. மதம் என்ன, இந்து மதம்னா இங்கே எல்லாமே ஒன்றா இருக்கிறாங்களா? இல்லை இல்லை. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கிடுங்களேன். இந்து மதம்னா இங்கே வேறு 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 ரிலீஜன் கிடையாது, வேறு வேறு கம்யூனிட்டி கிடையாது. இந்து மதம்னா எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் ஏற்படுத்திடுங்க. எல்லாமே ஒன்றா இருந்துட்டு போட்டோம்.